வாங்கி உடனடியாக தீர்வு உங்களுக்கு தெரியும். சொத்து வரி, குடிநீர் கட்டணம் மற்றும் மாநகராட்சி சம்மந்தமான சாலையாக இருக்கட்டும், வடி மழைநீர் வடிகாலாக இருக்கட்டும், பாதாள சாக்கடையாக இருக்கட்டும், லைட் வசதி மற்றும் மேம்பட்ட வசதிகள் பல்வேறு அங்கங்கள் பணியை செஞ்சு கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் அதாவது கிட்டத்தட்ட பதினோரு மாதம் ஆகிட்டு இது பதினோராவது கேம்ப் இந்த மேற்கு மண்டலம். இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை வைத்திருக்கும் ஆணையர் நம்ம வந்து பொதுமக்களுக்கு வாயிலாக நிறைய கருத்துக்களையும் சொல்லிட்டு வரோம். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மேற்கு மண்டலம் வந்து கிட்டத்தட்ட ஓட ஒரு நாலுக்கு மூணு கிலோமீட்டர் இருக்குது. இந்த மூணு கிலோமீட்டரும் உள்ளடக்கிய பகுதி. நம்ம ஏற்கனவே உங்களோட தாழ்மையான வேண்டுகோள் வச்சுருக்கோம். கேரி பேக் அறவே நம்ம தவிர்த்தாச்சு. இப்போ நான் இந்த இப்போ கூட வந்தோம், நானும் ஆணையர் அவர்கள் ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வரல, கொஞ்சம் நீட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் இன்னும் அறவே நம்ம தடுக்க வேண்டும். ஏன்னா நம்ம மக்களுக்கு வந்து கேரி பேக்கால் மழை நேரத்தில் இடைஞ்சல் வருது. வருங்கால சந்ததியினருக்கு நம்ம கொண்டு சேர்க்கணும். அது போக இல்லை, அது பக்கத்தில் இருக்கிறத நம்ம வாக்கிங் ட்ராக்கை ப்ரொவைட் பண்ணணும். நம்ம ஆணையர் அவர்கள் முயற்சியில் நம்ம நம்ம எம்பி மேடம் அவர்கள் உத்தரவை நம்ம பிரைமர் ரோட்டில் போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா ரெட் லைன் அடித்து போட்டிருக்கோம். அது மேற்கு மண்டலம் தான். சைக்கிள் ஓட்டிக்கலாம், எந்த நேரம்னாலும் வந்து சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் ஓட்டிக்கலாம். அது சைக்கிள் ட்ராக் மாதிரி. எந்த நேரம் வண்டி வந்தாலும் பொதுமக்கள் விழிப்புணர்வு பெறுறது சொல்கிறேன். அந்த இடத்துல நானும் ஆணையரும் ஆகி போச்சுல ரெண்டு மூணு ஆட்டோ பார்த்தீங்கன்னா அதுலேயும் மண்ணை கொண்டு தட்டி வச்சுருக்காங்க. அந்த மண்ணு தட்டுறவங்களுக்கு மேலாம் ஏற்கனவே வாய்மொழி உத்தரவாக சொல்லிகிட்டு இருக்கோம். வருங்காலத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும். மே மென்மேலும் பார்த்தீங்கன்னா அனைத்து சாலையிலையும் பார்த்தீங்கன்னா இருபடி சாலை இருக்குது. மாநகராட்சியில் முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எண்பது வரைக்கும் இருக்குது. இந்த இருபது அடி சாலையில் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், ரேம் ரொம்ப பண்ணி பக்கத்து வீட்டுக்கு இடைஞ்சல் பண்ணாங்கன்னு. அதுவும் இந்த மேற்கு மண்டலம் நிறைய பகுதியில் கம்ப்ளைண்ட் வருது. அதையும் கொஞ்சம் நம்ம மாற்றி அமைச்சிக்கலாம். அந்த சாலையில் நம்ம வீட்டில் இருந்து நொறுக்கிற பில்டிங் மெட்டீரியல், வேஸ்ட் பில்டிங் மெட்டீரியலுக்கு நம்ம ஏற்கனவே இடம் ஒதுக்கியிருக்கோம். மேற்கு மண்டலத்துக்கு ஐம்பது ஏக்கர் இருக்குது நம்மளோட மாநகராட்சி சுடுகாடு. அதில் பள்ளம் இருக்குது, அதில் போட்டுக்கலாம். நார்த் சோனுக்கு ஏற்கனவே நம்ம எட்டியார் ரோடு பக்கத்தில் ஒரு இடம் சொல்லியிருக்கோம். கிழக்கு மண்டலத்தில் உள்ளதும் நம்ம இங்கே தான் வரணும், நம்ம மையாடி மாநகராட்சி மையாடி தான் வரும். சவுத் சோனில் உள்ளது அங்கே போட்டுக்கலாம். நீங்கள் பொதுமக்களே வீட்டு வாசலில் போடாதீங்க. உடச்சி போன டைல்ஸோ மெட்டீரியலோ நம்ம மாநகராட்சி சொந்தமான இடம் நிறைய பள்ளமாக இருக்குது, அதில் போட்டுக்கலாம். இப்போ நான் எதுக்கு இது சொல்கிறேன், ஓடையை ஒட்டி ஏற்கனவே சைக்கிள் ட்ராக் இருக்குது, வாக்கிங் ட்ராக் இருக்குது. அதை வருங்காலத்துலேயும் மேம்படுத்தி அதில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு பெயிண்ட் அடித்து அங்கேருந்து நம்ம நாலாங்கேட் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உடல் ஆரோக்கியம் தான் முக்கியம். சின்ன பிள்ளைங்களுக்கு ஓட்டுறதுக்கு நம்ம தெருக்குள்ளே ஓட்டுறோம், இருந்தாலும் ஒரு ட்ராக் மாதிரி ஒரு அவேர்னஸ் இருந்தால் இன்னும் ஒரு நல்லா இருக்குங்கிறதுக்காண்டி தான் அந்த முயற்சி செஞ்சிட்ருக்கோம். ஏற்கனவே இந்த நிறைய இந்த மா இந்த இந்த மண்டலத்தில் உள்ள கோரிக்கைக்கு சொல்கிறேன். கிட்டத்தட்ட அறுநூற்றி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு மனு வந்திருக்கு. இதில் வந்து அறநூறு வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு, முப்பத்தி ஆறு பெண்டிங். பெண்டிங்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், சாலை வரப்போகுது. ஏன்னா அனைத்து சாலையுமே பாஸ் ஆகிட்டு தூத்துக்குடி மாநகராட்சியில் அனைத்து பகுதியிலும் வாட்டர் சப்ளை ஏரியா இங்கே ஒரு டேங்க் கட்டியிருக்கும் பிஎன்டி காலனி ஒரு அடிஷ்னலாக டேங்கு. ஏன்னா இந்த ஏரியா வந்து டெவலப் டெவலப்மெண்ட் ஆகிட்டே இருக்குது. அதனால் அவங்களுக்கும் தினசரி தண்ணி வேணும்னு இருக்கும். அந்த வேலைக்கு உள்ள லைன் நடந்துகிட்டு இருக்கிறதுனால அங்கங்கே லீக்கேஜ் லைன் இருக்கனால அதில் ஒரு பெண்டிங் இருக்குது. டவுன் பிளானிங்கு, பப்ளிக் ஹெல்த்து எல்லாம் முடிஞ்சுது. ஸ்ட்ரீட் லைட் ஆ ஸ்ட்ரீட் லைட் வந்து இன்னும் ஒரு ஆயிரத்தி அறநூறு லைட் வருது. எங்கெங்கெல்லாம் இடம் இருக்கோ பொதுமக்கள் வழியே வர்ற கோரிக்கையும் மாமன்ற உறுப்பினர் அந்தந்த பகுதியில் ஆய்வு பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கோம். அது இன்னும் போயிட்டு வரணும் ஒரு மூணு மாதத்தில் வந்தோன்னா அந்த விடுபட்ட அனைத்து புதியதாக நடப்பட்ட மின்கம்பம் விடுபட்ட இடத்துக்கும் லைட் வரும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், குறுங்காடு நம்ம கலெக்டரேட்டு பின்னாடி இபி காலனி வரைக்கும் நம்ம மாநகராட்சி லிமிட்டு தான் இப்போதைய லிமிட்டு. அங்கே தான் நம்ம ஆரம்பித்து வச்சுருக்கோம். நாலு சோன்லையும் ஆரம்பித்து வச்சுருக்கோம். எங்கெல்லாம் ஆக்கிரமிப்பட்ட பகுதி பார்க் இருக்கோ இருபது குறுங்காடுக்கு இடம் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணியாச்சு. பதினாறு தேரி இருக்குது. வருங்காலத்தில் இருபதையும் ரெடி பண்ணி போட்டுருவோம். நம்ம மூணாம் மைலில் ஏற்கனவே லெஃப்ட் சைடில் ஃபுல்லாக மரம் வச்சு கவர் பண்ணியாச்சு. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா எஃப்சிஏ முன்னாடி வந்து எம்டியாக இருக்கும். அந்த எம்டியான உள்ள பிளேஸ்லேயும் வந்து அந்த மரம் வைக்கப்படும். ஏன்னா வெளியிருந்து வர்ற தண்ணி வந்து அந்த எஃப்சிஏ முன்னாடி வழியாக தான் வந்து நம்ம ஓடையில் சேர்ந்து உள்ளே வரும். அதுலேயும் ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். நானும் ஆணையர் அவர்களும் ஆய்வு பண்ணி அதை நிறுத்தி, அதாவது கொஞ்சம் ஒரு ஆற்றுல கட்டுறது தான் தடுப்பானே, சின்ன ஒரு சின்ன நி-, நிறுத்தி வர்ற மாதிரி அதை பண்ணு ரெடி பண்ணியிருக்கோம். அப்படின்னா தான் ஃப்ளோ உள்ளே வர வர வருங்காலத்தில் கனமழை பெஞ்சாலும் நம்ம ஊர் இப்போ எப்படி சேஃபாக இருக்கோ ஏரியாவை பொறுத்து இருக்குது. ஒரு மணி நேரம் வந்து பத்து சென்டிமீட்டர் மழை பெய்யுது, இருபது சென்டிமீட்டர் மழை பெய்யுதுன்னா அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ட்ரைன் ஆயிரும். எல்லாம் கிராவிட்டியும் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் நம்ம வந்து யூஜிடி மோட்டரும் நம்ம ப்ரைவேட்டேஷன் பண்ணி பண்ணுறதுனால அதுலேயும் வந்து சோர்ஸ் வழியாக போயிட்டுருக்கு. அதனால் வருங்காலத்தில் மழைக்கும் பயம் இல்லை, வெயிலுக்கும் பயம் இல்லை. நிறைய செடி வளர்க்கணும். ஏன் அந்த குறுகாடுன்னு சொல்கிறேன்னா உடல் ஆரோக்கியம். இப்போ அடிக்கிற வெயில் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதை சமாளிக்கிற இருந்தால் கிளைமேட் சேஞ்ச், என்வரான்மெண்ட் சேஞ்சு செடி மட்டும் தான் முடியும். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு சொன்னால் இப்போ ரெண்டு கூட வளர்க்கலாம். எப்படி நீங்கள் ஏசி வீட்டில் வாங்கி வாங்கி வைக்கிங்களோ, ஒரு ஏசி இருந்தால் அஞ்சு மரம் வைங்க. ஏன்னா அதில் வர்ற வெக்க அவ்வளோ வந்துட்டு இருக்கு. வீடை சுற்றி வைக்கலாம். தேவைப்பட்டால் எங்களுக்கு உங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் மாநகராட்சி வீட்டு முன்னாடி கிடக்கிற மாநகராட்சி இடம் தான். அதில் சின்ன சின்ன புங்க மரம் ஈஸியாக வளர்ந்து வருது. நம்மளோட மண் சாயிலுக்கு வேப்ப மரமும் வளர்ந்து வருது. எந்த மரம்னாலும் வளரும். தண்ணி நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம மாநகராட்சி மூலியமாக தண்ணி ஊற்றிட்டு வரோம். இதை நம்ம வந்து சிறப்பான மாநகராட்சி அதை பல்வேறு கட்டங்களாக எல்லா பொதுமக்கள் ஆதரவோடு செஞ்சுட்டு இருக்கோம். வருங்காலமும் மென்மேலும் செய்வோம் என்று கூறி வாய்ப்புகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஒன்றுன்னா வரீங்களா? ஆரம்பிச்சிங்களா? இப்போ வந்து அதிகாரி ஏஓ இருப்பாங்க, ரெவன்யூ எல்லாம் சுற்றி பார்க்குற வேண்டிதான். ஃபைனல் அத்தாரிட்டி எடுக்கிறது எல்லா விஷயமும் மாநகராட்சி ஆணையர் தான். அதான் நேரே நாங்கள் வந்திருக்கோம். கவலைப்படாமல் ஒன்று ஒன்றா கொடுங்க, தீர்வு கொடுங்க. உட்காருங்கண்ணா, உட்காருங்க. எல்லாமே வந்துடும். தெரிஞ்சுக்கிட்டல உங்களுக்கு. ஏன்னா பிறகு பொதுமக்கள்கிட்ட இதுமாதிரி தவறாக பரப்பிடுறாங்க. வீல் ரீசர்வே உங்களை தான்
தண்ணி முதல்ல வரும்போது சாக்கடை தண்ணியா வருதாம்.
ஒன்று ஒன்றா சொல்லுங்க.
அதுக்கப்புறம் லேட்டாக லேட்டாக நல்ல தண்ணியா வருதுன்னு சொல்றாங்க.
உங்களையும் சொல்கிறாங்க தெருக்குள்ள கொஞ்சம் இருங்க.
நான் போய் பார்த்தேன்.
இல்லை இல்லை, இப்போ நான் உடனே வர சொல்கிறேன். அவர் சொந்தக்காரரா? என்னது அண்ணா நகர் மூணு. இப்போ அவர்கிட்ட சொல்கிறேன், பிஎஸ் சொல்ல சொல்லிடுறேன். ரெண்டு பேரும் இப்போ உடனே சொல்லிடுறேன். ஆயிரத்தி ஐநூறு கடை ஐசன் ரோடு இல்லை, அண்ணா நகர் கடை. பார்த்து சொல்லுங்க அந்த கடைக்கு ஆயிரத்தி ஐநூறுல எவ்வளோ கார்டு வாங்கியிருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. சொல்லிடுறேன் சார். Beans to connect ward.